வாங்க நண்பர்களே, கோல்ட் பாசா தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கடுமையான சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. இன்னைக்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் ஐயாயிரத்தி நானூறும் வெள்ளியோட விலை மூன்றாயிரத்தி நூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் நேற்று உலக சந்தையில் தங்கத்தோட விலை முந்நூற்றி நானூறு டாலருக்கு மேலே உயர்ந்தது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ கிடுகிடுன்னு சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சரிவானது நாளை வந்து பார்த்தீங்கன்னா தெரிய போகுது. இதனால நாளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இரண்டுமே கடுமையாக சரிய போகுது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பார்க்கலாம். முதல்ல ஒரு கிராம் நூற்றி பதினோரு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாறு கண்டதோ சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்து இரநூறு ரூபாவாக இருக்குது. இது மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக போகுது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை கடந்த மூன்று நாட்கள் இது என்ன இருக்குன்னா சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் அப்படியே டப்புன்னு நாளைக்கே விலை சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்க விலை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாத சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்து அறநூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஏற்றமும் சரிவும் இருக்காது. ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தோட தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம், இது மாதிரி இந்த வாரத்தோட முதல் பகுதியில் ஏற்றம் பிற்பகுதியில் சரிவுன்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பிற்பகுதியில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது மூன்றாயிரத்தி நானூறு டாலரை கடந்த நிலையில் திடீரென தற்போது சரிந்து நமக்கு இதுவரை முப்பது டாலர் வரை சரிந்து காணப்படுகிறது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும் காரணத்தால் இன்று இந்த ஏற்றமானது தற்காலிகமான ஏற்றமாக பார்க்கப்போகிறது. நாளையே நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த அதிரடியான ஏற்றத்திலிருந்து நமக்கு தலைகீழ் மாற்றமாக சரிவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது.